Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் surakkai gravy. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பிஞ்சு சுரக்காயில் ஒரு சுரக்காய் எடுத்திருக்கேன். தோல் விதைகளெல்லாம் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி, நான் இன்றைக்கி பெங்களூர் தக்காளி எடுத்திருக்கேன். புளிப்பான தக்காளியாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் பீட்ரூட்டில் பாதி பீட்ரூட், ஒரு பச்சை மிளகாய் நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கரில் தேவையான அளவு எண்ணெய், சட்டியில் கூட செஞ்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, மூணு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, வெங்காயம் வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பீட்ரூட் கண்டிப்பாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. சேர்க்கும்போது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், கலரும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சுரக்காய் குடலில் இருக்கக்கூடிய புண்ணை அகற்றக்கூடிய number one home remedy, number one weight லாஸும் கூட. இரத்த குழாயில் இருக்கக்கூடிய அடைப்புகளை நீக்க பயன்படுது. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து லேசாக கலந்து விட்டுக்கலாம். சாதாரண மிளகாய்த்தூள் சேர்க்குறதா இருந்தால் காரத்துக்கு ஏற்ப குறைவாக சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாவுக்கு பதிலாக தாளிக்கும் போது பட்டை கிராம்பு ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். இனி இதில் சின்னதாக நறுக்கி வச்சுருந்த சுரக்காயை சேர்த்துடலாம். தோல் விதைகளை நீக்கினதுக்கு அப்புறமா முந்நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. கப் அளவில் கிட்டத்தட்ட ரெண்டரை கப் இருக்குது. கிரேவிக்கு தேவையான அளவு கல்லுப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கரை மூடி ஒன்று அல்லது ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். சாதாரணமாக சட்டியில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கி வந்திருக்கு. திறந்து பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. இனி இதை திரும்ப அடுப்பில் வச்சு மூணில் ஒரு பங்கு அளவு லேசாக மசிச்சு விட்டுக்கோங்க. லேசாக மசிச்சு எடுக்கும்போது குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும். விருப்பப்பட்டால் தேங்காய் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காயை லேசாக வறுத்து அரைச்சி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் கொதிச்சதும் மல்லி இலை அல்லது கருவேப்பிலை தூவி தீ ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே சுரக்காய் முட்டை சேர்த்து சுரக்காய் முட்டை கிரேவி வீடியோ இருக்குது. ஆறு வகை குழம்பு ரெசிபியில் சுரக்காய் மோர் குழம்பு வீடியோ இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி சுரக்காய் கிரேவியோட சப்பாத்தி செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.